வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆற்றதை விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே இன்று முதல் மெம்பர்ஷிப் வாங்கி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இன்று முதல் இந்த காணொளி மெம்பர்ஷிப் வாங்கியவர்களுக்கு ம மட்டும் வரும்படி செய்யப்பட்டுள்ளது ஆகையினால் தொடர்ந்து நம் சேனலை பார்க்கும் சப்ஸ்கிரைபர்கள் இன்று முதல் மெம்பர்ஷிப் வாங்கி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் இனி இதற்கடுத்து வர இருப்பது மெம்பர்ஷிப் எப்படி வாங்க வேண்டும் அதை எப்படி பயன்படுத்தி அதில் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற காணொலியும் வரும் அதனை கண்டு நீங்கள் அதில் காட்டப்பட்டுள்ளது படி நீங்கள் அதில் அதை சப்ஸ்கிரைப் செய்து அதை முறைப்படி கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இனி இதற்கடுத்து வர இருப்பது புதன்கிழமை பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரா நம்பர் நூற்றி பதினொன்று இருக்க கொடுக்கப்பட்ட ஆள் ஆள்போடு அஞ்சு ஏழு ஏபிசி ஐநூற்றி தொண்ணூற்றேழு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஏபி ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு ஏசி ஐம்பத்தேழு ஐம்பத்தஞ்சு பிசி எழுபத்தொம்போது இருபத்தஞ்சி பிசி ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஐந்து நண்பர்களே இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் புதன்கிழமை குழுக்கள் நேரப்படி சனி ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது இதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரண்டு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பனிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்